சட்டமன்ற தேர்தலை ஒட்டியே திமுக அரசு பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் பணம் தருகிறது என தமிழ் மாநில congress கட்சியின் பொதுச் செயலாளர் யுவராஜா விமர்சித்துள்ளார். இதுகுறித்து ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த பொங்கலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏமாற்றமான பொங்கல் தான். காரணம், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொய்யான வாக்குறுதியை வழங்கினார்கள். அதிமுக ஆட்சி காலகட்டத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் பொங்கல் என்று அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் தரும் பொழுது அன்றிருந்த முதல் எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று கூறினார்கள். நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி முடிந்து விட்டது. ஐந்தாண்டு ஆட்சி காலத்திலே ஐந்தாவது பொங்கல் திமுக ஆட்சிக்கு ஏன் அவங்க சொன்ன ஐ ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு கொடுக்கல? இப்போ கூட நீங்கள் பொதுமக்களை போய் கேளுங்க, ஐயாயிரம் ரூபாய் தரக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஏன் தரல? மூவாயிரம் ரூபாய் என்பது மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம். இது தேர்தலுக்காக முன்னோட்டமாக வாக்குக்கு பணம் கொடுப்பது போல முயற்சியை இன்று திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணியிருக்காங்க. இந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை வைத்து இனிமும் தமிழ்நாட்டிலே மக்களிடத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டை பெற முடியாது. காரணம், அவர்கள் கொடுத்த வாக்குறுதி பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.